ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம இந்த பஞ்சபூத சிகிச்சையில் இப்போ நம்மக்கிட்ட வந்து இந்த சிகிச்சை எடுத்ததன் மூலமாக சில நன்மைகள் அடைஞ்சிருக்காரு. அவரை பற்றி நம்ம இப்போ என்னங்கிறத கேட்டுக்கலாம். ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கங்க.
உங்கள் பேர் சொல்லுங்கய்யா.
பேர் சங்கருங்க.
எங்கேருந்து வரீங்க?
நாங்கள் ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சியிலேருந்து வரோங்க சார்.
சொல்லுங்க, என்ன தொந்தரவுக்காக வந்தீங்க, எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
நாங்கள் இடுப்பு வலி, கை கால் வலி, நடக்க மாட்டாமல் ரொம்ப சிரமப்பட்டுங்க. இடுப்புக்கு பெல்ட் பெல்ட்டெல்லாம் போட்டுங்க.
சரி சரிங்க.
எல்லாம் ரொம்ப சிரமப்பட்டுங்க.
ஆ
அப்புறம் எலும்பு டாக்டர்கிட்ட போய் பார்த்தேங்க. அவங்க எக்ஸ்ரே எடுத்து பார்த்துட்டு டிஸ்க்கு பல்ஸ்ன்னு சொல்லிட்டாங்க.
ம்
அப்புறம் அது இல்லாமல் இன்னொரு பக்கம் பார்த்தேங்க, அவங்களும் அதே மாதிரி டிஸ்க்கு பல்ஸு ஆப்ரேஷன் பண்ணணும், எம்ஆர்ஐ எடுத்துட்டு வாங்கன்னு சொன்னாங்க.
ம் ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்க.
ஆமாங்க.
எங்கே ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்க?
அது கொடுமுடியில் பார்த்த பக்கம் வந்து இடு இடுப்பில் ஆப்ரேஷன் தண்டுவடத்தில் பண்ணணும்.
இல்லை இல்லை, எந்த இடத்துல ஆப்ரேஷன் பண்ணணும்னாங்க? தண்டுவடத்தில். ஆ ஆ
அங்கே டிஸ்க்கு பல்ஸ் ஆனதுனால எலும்பு வந்து நரம்பு அழுத்தி சதையெல்லாம் அழுத்திக்கிட்டு இருக்கிறதுனால ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க.
ஆ ஆ ஆ
சரின்ட்டு இன்னொரு பக்கம் பார்க்கலான்ட்டு ஈரோடு வந்து மறுக்க அங்கேயுமே எம்ஆர்ஐ எடுத்து பார்த்தேங்க.
சரி சரிங்க.
அங்கேயும் அதே மாதிரி தான் சொன்னாங்க, உங்களுக்கு டிஸ்க் பல்ஸ் ஆயிடுச்சு, அதனால் ஆப்ரேஷன் பண்ணணும், வெயிட் தூக்கக்கூடாது, ஒரு மூணு ஆறு மாதம் வந்து பெட் ரெஸ்ட்டாக இருக்கணும் ஆ அப்படின்னு சொல்லி ஒரு வாரத்துக்கு மாத்திரை சாப்பிட்டுட்டு திரும்பி ரிட்டன் வாங்க அப்படின்னாங்க.
ம் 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 ஆறு மாதங்க. ம் ம். சரி சரிங்க.
அப்புறம் அது இடுப்பில் மறுக்க ஆப்ரேஷன் பண்ணுனா எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாது அப்படிங்கிறதுனால நாங்கள் கவுந்தப்பாடி பக்கத்தில் ஊரில் ஒரு விசேஷ ஃபங்க்ஷனுக்காக வந்திருந்தோம்.
ஆ
அப்போ ஐயாவோட அங்கே போர்டு விளம்பரமெல்லாம் பார்த்துட்டு திருப்ப வந்தோங்க.
சரி சரிங்க. சரிங்க.
இந்த வலி வந்து எங்களுக்கு ஒரு ஏழு எட்டு வருஷமாகவே இருந்தது, ம மைனடாக இருந்துச்சு.
ஆ ஆ
இந்த ஆறு மாதம் ஒரு வருஷத்தால ரொம்ப அதிகமாகி போச்சு.
அதிகமாயிருச்சு. ஆ ஆ
ஆமாங்க. அப்புறம் சும்மா ஊசி இடுப்பு வலிக்காக ஊசி போட்டால் அது ஒரு ரெண்டு நாளைக்கு வலி குறைவாக இருக்குது, திரும்ப வந்துடுது, வலி வந்துடுது.
ம் ம். வந்துடுது. ம் ம்.
அப்புறம் இங்கே வந்து முதல் டைமில் பார்த்துட்டு போனோங்க.
சரிங்க.
ஐயாவை பார்த்தோன்னா ஐயா சொன்னார், இங்கே வாங்க, ரெண்டு மூணு வாங்க வாரம் வாங்க, சிகிச்சை பண்ணி நாம் ரெடி பண்ணிக்கலான்ட்டு முதல்ல பார்த்தாரு.
ம்.
உடம்பெல்லாம் பார்த்துட்டு அந்த டிஸ்க் பல்ஸ் மாதிரியெல்லாம் ஒன்றும் இல்லை, உங்களுக்கு சும்மா சதை பிடிப்பு நரம்பு பிடிப்பு தான் இருக்குது, நீங்கள் தொடர்ந்து ஒரு மூணு நாலு வாரம் வாங்க, சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னதுனால நாங்கள் வந்து பண்ணிகிட்ருக்குறேங்க.
சரிங்க. ம் ம். ம். சரி சரி. ம். அந் ஓகே ஓகே.
இப்போ ஒரு மூணு வாரம் ரெண்டு வாரம் வந்ததுலேயே ஒரு ஐம்பதுலேருந்து எண்பது பர்சன்ட் வந்து இது ஃப்ரீ ஆயிடுச்சு, வலியெல்லாம் குறைஞ்சிருச்சுங்க.
வலி. ஓ
எல்லா வேலையும் வழக்கம் போல் செஞ்சிட்ருக்கிறேன். முன்ன வந்து வீட்டு வேலைகள் செய்கிறது ஒரு கொஞ்சம் இருபத்தஞ்சி கிலோ சிப்ப அரிசி கூட தூக்க முடியாத அளவுக்கு இருந்தது.
ஓ ஆ ஆ
இப்போ பார்த்தீங்கன்னா நூறு கிலோ வரைக்கும் வெயிட் தூக்குற அளவுக்கு நல்லா இருக்கிறேன்.
ஓ
ஒன்றும் பெரு பெரிய பிரச்சனை இல்லைங்க.
சரிங்க சரிங்க.
இது ஒரு கடவுளோட அருள் கிடைச்ச மாதிரி இருக்குங்க. உங்களை வந்து தெய்வமாக தான் மதிக்கணும், கும்பிடணும்.
கண்டிப்பாங்கய்யா.
அந்த மாதிரி எங்களுக்கு நல்லா சிறப்பாக செஞ்சுருக்கிறீங்க.
சரிங்க சரிங்க.
இன்னும் ரெண்டு ஒரு வாரம் வர சொல்லியிருக்கிறீங்க, வந்தால் ஹண்ட்ரட் பர்சன்ட் குணமாகணும்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ வந்து ஒரு அறுபது எழுபது பர்சன்ட் உங்களுக்கு பெயின் வந்து இப்போ இல்லை.
ஆமாங்க. பயன் ஆமாங்க.
வேலை செய்கிறதுக்கு எல்லாமே நல்லா ஃப்ரீயாக இருக்குது.
வேலை செய்கிறதுக்கு எல்லாமே ஃப்ரீயாக இருக்குது.
எல்லா வேலையுமே செய்கிறீங்க, வெயிட்டும் தூக்குறீங்க.
எல்லா வேலையுமே செய்கிறேன். வெயிட்டும் தூக்கணுங்க.
Okay okay.
முன்ன நடக்க முடியாதுங்க, சும்மா ஒரு கிலோமீட்டர் நடந்துட்டு வந்தாலே கால் வலி ரொம்ப அதிகமாக இருக்குங்க.
ம் ம். ம் ம் ம்.
இப்போ வந்துங்க எல்லாமே வலியெல்லாம் குறைஞ்சிருச்சு.
ம். அதாவது இப்போது கால் வந்து இடுப்பு வந்து உங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்ன அந்த ஒரு பிரச்சனை வந்து இப்போ உங்களுக்கு அது திருப்தியாக இருக்குது. இந்த இது.
திருப்தியா இருக்குது. ஆமாங்க.
ஆ.
அப்புறம் எங்களுக்கு எனக்கு அளவுக்கு தெரிஞ்சவங்களுக்கு நானும் சொல்லியிருக்கிறேன். ஐயா வைத்தியம் பண்ணுறாரு நல்லாயிருக்குன்னு சொல்லியிருக்கிறேங்க.
சரி சரி சரிங்க சரிங்க.
அப்புறம் அதனால பிரச்சனை இல்லைங்க. இப்போ வலி குறைஞ்சிருச்சுங்க. இன்னொரு இருபது பர்சன்ட் தான் இருக்குது. இன்னும் ரெண்டு ஒரு வாரம் வந்தால் முழு குணமாயிரும்.
குணமாயிரும் நான் அந்த ஒரு நம்பிக்கை உங்களுக்கு வந்திருக்கு.
நம்பிக்கை இருக்குது. ஆமாங்க.
சரிங்களா?
இதே வந்து ஆஸ்பத்திரி போய் லட்சக்கணக்கில் செலவு பண்ணிங்க, நான் சிரமப்பட்டு திரும்ப வலி வந்தால் மறுக்க என்ன பண்ணுறது?
ஆ ஆ.
அந்த மாதிரி வேலை செய்ய முடியாத அளவுக்கெல்லாம் இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறதுன்ட்டு ஒரு பயத்தில் ஆப்ரேஷன் பண்ணலை.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம் ம்.
அப்புறம் ஐயாவோட விளம்பரம் இதில் பார்த்துட்டு வந்ததுனால தவிர்த்தாச்சுங்க.
ஆப்ரேஷனும் தவிர்த்தாச்சு. இப்போ உங்களுக்கு வந்து உடம்பு வந்து ஒரு ஒரு எண்பது பர்சன்ட் உங்களுக்கு இப்போ நல்லாயிருக்கு இல்லைங்களா?
நல்லா இருக்குங்க. நல்லா வந்திருக்கிறேங்க.
மூணு சிட்டிக்கு வந்திருக்கிறீங்க இல்லைங்களா?
ஆமாங்க.
நிச்சயமாக இன்னும் ஒரு ரெண்டு சிட்டிக்கு வாங்க.
சரிங்க.
இந்த வலியே சுத்தமாக இல்லாமல் நம்ம வந்து இந்த பஞ்சபூத சிகிச்சையின் மூலமாக வந்து குணப்படுத்திக்கலாங்க.
சரிங்கய்யா. சரிங்கய்யா. சரிங்க.
சரிங்க, ரொம்ப
நாங்களும் எவ்வளவோ பணம் செலவு பண்ணிமுங்க.
அப்படிங்களா? ஆ.
இருந்தாலும் ஒரு பயத்திலேயே இருந்தோம்.
ம் ம், ம்.
என்னென்னா திரும்ப இடுப்பு தண்டுவடத்தில் ஆப்ரேஷன் பண்ணி மறுக்க சரியாகல, மறுக்கா திரும்ப வலி வந்து வெயிட்டு தூக்க முடியல, பெட் ரெஸ்ட்லேயே இருந்து நமக்கு எவ்வளோ சிரமந்தாங்க.
ஆ ஆ. ம் ம்.
அதனால அப்புறம் ஐயாவிட்ட வந்ததுலேருந்து சரிங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இல்லை, இயற்கையான முறையிலைங்கய்யா கடவுள் வந்து எல்லாத்துக்குமே ஒரு தீர்வு கொடுத்துருக்காரு. நம்ம அவசரப்பட்டு நம்ம தண்டுவடத்தில் மட்டும் கை வைக்கக்கூடாதுங்க.
சரிங்க.
ஏன்னா அது பின்னாடி நிறைய, ஏன்னா நிறைய பேஷண்ட்டை நம்ம பார்த்துருக்குறோங்க.
சரிங்க. சரிங்க.
அவங்க ஆப்ரேஷன் பண்ணவங்களுடைய கஷ்டமெல்லாம் நிச்சயமாக அது வந்து பெரிய ஒரு கொடுமையாக இருக்குது.
சரிங்க.
ஸோ கடவுளுடைய ஒரு ஆசையினால் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு குணம் கிடச்சிருக்குது.
கிடச்சிருக்குங்கய்யா. ரொம்ப
நிச்சயமாங்கய்யா நீங்கள் அதே போல் அதை நம்ம அந்த சிகிச்சை முறையை நீங்கள் நாலு பேர்த்துக்கு சொல்லுங்கள்.
சரிங்க. சரிங்க.
நீங்களும் கற்றுக்குங்க. நம்ம வந்து அந்த பயிற்சி முறையை வந்து இப்போ சொல்லி கொடுத்துட்ருக்குறோம்.
சரிங்க.
நம்ம வாசி யோகின்னு சொல்லிங்க யூடியூப் சேனலில் ஒன்று நம்ம வந்து இந்த சிகிச்சை முறையை தெளிவாக சொல்லிகிட்ருக்குறோம்.
சரிங்கய்யா. சரிங்க.
நீங்களும் பாருங்கள்.
சரிங்க.
பார்த்து அதை கற்றுக்கிட்டு உங்கள் மூலமாக நிறைய பேருக்கு நன்மை நடக்கட்டுங்க.
கிடைக்கட்டுங்கய்யா. நாங்கள் ஃபிசியோதெரப்பியும் போனோங்க.
ஆ ஆ ஆ.
அது ஒரு மூணு மாதம் போய் பார்த்தேங்க.
ஓ.
வாரம் ஒரு தடவை அது சரி இதே மாதிரி போய் பார்த்ததுல அது அந்தளவுக்கு பயன் அளிக்கலைங்க.
ம் ம். பயனளிக்கலை.
வர்ம சிகிச்சைங்கிறது கொஞ்சம் நல்லா நூறு சதவீதம் குணப்படுத்திடலாம்ங்கிற நம்பிக்கை வந்துருச்சுங்க.
ஆ. நல்லா திருப்தியாக இருக்குது உங்களுக்கு இல்லைங்களா? ஆ. சரி சரி சரி.
ஆமாம், நம்பி வரலாம்.
ஆ.
நான் நல்லது நடக்குதுன்னு வச்சுக்கோங்க.
சரிங்க, ரொம்ப சந்தோஷங்கய்யா.
சரிங்க.
இந்த ஒரு சிகிச்சை முறையை அவசியம் நீங்களும் தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் குடும்பத்துக்கு நீங்களே வந்து மருந்து மாத்திரை இல்லாமல் இந்த ஒரு சிகிச்சை நீங்களே வந்து செய்யக்கூடிய அந்த வாய்ப்பையும் வந்து நம்ம ஏற்படுத்தி கொடுத்துருக்குறோம்.
சரிங்க. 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 சரி.
நீங்கள் நம்ம யூடியூப் சேனலை பார்த்து அதனுடைய அந்த பயிற்சியினுடைய அந்த ஒரு பயனை அனுபவிங்க.
சரிங்க. சரிங்க. இதில் எப்படி உங்களுக்கு நன்றி சொல்கிறதுன்னே தெரியலைங்க ஐயா.
சரிங்களா? நிச்சயமாக அது வந்து கடவுளுக்கு நீங்கள் நன்றி சொல்லுங்கள்.
சரி. சரிங்க.
நீங்கள் செய்யக்கூடிய நன்மை தான் வந்து ஏதாவது ஒரு வகையில் கடவுள் வந்து ஒரு வாய்ப்பை கொடுப்பாருங்க.
சரிங்க.
அது நீங்கள் செஞ்ச புண்ணியத்தினுடைய காரணமாக தான் அது கிடச்சிருக்குது.
சரிங்க.
ஸோ கடவுளுக்கு நன்றி சொல்லுங்கள்.
இல்லைங்க, ஆஸ்பத்திரியில் போய் ஆப்ரேஷன் சொன்னாங்கன்னா ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் ஆகுதுன்னு லட்சக்கணக்கில் செலவு பண்ணி இந்த அளவுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் குணமாகுதாங்க என்னங்கிறது தெரியல.
சரிங்களா? செல ம் தெரியல. ம்.
ஆனால் இங்கே வந்தால் ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம வந்து அற்புதமாக குணமாயிரும் நம்பிக்கை வந்திருக்குங்க.
குணமாயிரலாங்கிற அந்த பூரண நம்பிக்கை உங்களுக்கு வந்திருக்கு இல்லையா?
குணம் அடைஞ்சிடலாங்க.
சரிங்க.
நீங்கள் கொடுத்த ட்ரீட்மெண்ட்டில் பரவாயில்லைங்க.
நிச்சயமாக நிச்சயமாக. ஓகே ஓகேங்க. ஓகே, ரொம்ப சந்தோஷங்கய்யா.
ஓகேங்க. ரொம்ப நன்றிங்க.
நன்றிங்க. நன்றி. ம்.
நன்றிங்க.
நன்றி.